Hi, today one day Tuesday vlog. இது வந்து ஈவினிங் எடுத்த விளாக் தாங்க. இங்கே நல்லா மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு நாளாக மழை பெய்யறதுல துணி கூட காய போடாதுன்னு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. எப்படியோ இந்த ரெண்டு மூணு நாள் வந்து வெயில் அடிக்கவுமே நான் என்ன நினச்சிட்டேன்னா, விறகு எல்லாம் காஞ்சு தான் இருக்கும் அப்படின்னு எடுத்து போட்டுட்டேங்க. மா அடுப்பை வந்து காலையிலேயே வந்து சாணம்லாம் வச்சு பூசியும் விட்டுட்டேன். சரி ஈவினிங் நம்ம சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பி கொண்டு வந்து விறகு எல்லாமே போட்டேங்க. அப்புறம் அதை உடச்சி வைக்க உடைக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு உள்ளே அப்படி அப்படியே விறகுல ஈரமாக இருந்துச்சுன்னு சொல்லி. ஏன்டா வெளியில் அடுப்பு பற்ற வச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஆயிடுச்சுங்க. ஏன்னா நான் எப்போவுமே வந்து கேஸில் தான் சமைப்பேன். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து டைம் இருந்துச்சுன்னா வந்து அடுப்பில் வந்து நான் சமைப்பேன். ஏன்னா எனக்கு இந்த மணல் அடுப்பில் சமைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னே சொல்லலாங்க. அது இப்போ நம்ம வயல் வேறு போட்டாச்சா, நான் இருக்கிற கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே என் சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எங்கேயோ வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஃபங்க்ஷன் நடக்கும்னு நினைக்கிறீங்க. வெறும் இளையராஜா சாங்கு போட்டு இளையராஜா சாங் கேட்டுக்கிட்டே இந்த அடுப்பில் வந்து அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேங்க. ஏன்னா என்ன, அடுப்பு பற்றவே மாட்டேன்ருச்சு. எப்படியோ வந்து விறகு விறகுங்கிறத விட இந்த குச்சி இந்த மரத்துங்க இலைங்கெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் பிச்சு போட்டு எப்படியோ பிடிக்க வச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து குழம்பு வைக்கணும்னு சொல்லி நினச்சி ஒரு ஐடியாவில் தான் வந்தேன். அப்புறமா இருந்துக்கிட்டு சோறு மட்டும் வடித்து உள்ளே தூக்கிட்டு போயிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. யார் இன்னும் வந்து இந்த மணல் அடுப்புல எல்லாம் சமைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த லைஃப்லாம் பிடிக்குமா? இப்போ இருக்கிற ஸ்பீடான உலகத்தில் வந்து யாராலைங்க வந்து மணல் அடுப்பில் வந்து சமைக்கிறாங்க? ஆனால் சமைக்கிறவங்களும் இருக்காங்க வில்லேஜில். அவங்களாம் உண்மையாகவே கொடுத்து வச்சவங்கன்னு தாங்க சொல்லணும். அவசர அவசரமாக வேக வச்சு கேஸில் செஞ்சு சாப்பிட்டு நம்ம அவசர அவசரமாக மேலோகத்துக்கு போகிறத விட எவ்வளோ வயசாகியும் கூட பக்கத்தில் வந்து காட்டு வேலைக்கு போகிறாங்க, பூ எடுக்க போகிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குது. நம்மளாம் எந்த அளவுக்கு இருக்கோம், இவங்க வயசு வரைக்கும்லாம் இருப்போமானே தெரியலைங்க. அவங்களெல்லாம் பார்க்கவுமே எனக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு, நம்மளும் வந்து விறகடுப்பில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா, சாப்பாடு வந்து மணல் அடுப்பில் மட்டும்தாங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதை இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம கஷ்டப்படுறோம் அப்படி இப்படின்னு தோணலாம். அது கஷ்டம்லாம் கிடையாது. மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி இந்த வேலையை நான் பண்ணுறேனே வச்சுக்கோங்களேன். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, tata.